ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் Alwarkurichi Maranatha சபையில இருந்து Sunday short மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் எல்லைகளை பெரிதாக்குவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை சுருக்கமாக பதிவு செய்கிறேன். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒன்று சாமுவேல் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, இந்த இடத்திலே பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் என்ற வார்த்தை வருகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், நான் செழிப்பாய் இருக்க வேண்டும், கர்த்தர் என்னை வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாருக்குள்ளும் வருவது உண்டு. ஆனால் தேவன் யாரையுமே நிபந்தனை இல்லாமல் ஆசீர்வதிப்பது இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், தேவ திட்டம் நம்ம வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று சொன்னால் கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப அவசியம். கீழ்ப்படிதல் இருந்தால்தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதையும் செய்ய முடியும். இன்னைக்கு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், வரங்களை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் செயல்படணும் அப்படின்னா கீழ்ப்படிதல் இருந்தாதான் அதெல்லாம் செயல்பட ஆரம்பிக்கும். இந்த சாமுவேலுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கும்போது சவுல் ராஜாவா இருக்கிறார். சவுலை ராஜாவாக்குனதுக்கு கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறார். கர்த்தரா ராஜாவா வைத்தாரு, ஆனா இவனை ராஜா வைத்ததுக்காக வருத்தப்படுகிறார். அதுக்கு முன்னால அவனுக்கு கீழ்ப்படிதல் இருந்துச்சு. அந்த ராஜாவான பின்பு நூறு சதவீதம் கீழ்ப்படியவில்லை, முழு மனதோடு கீழ்ப்படியவில்லை, அறக்குறையா கீழ்ப்படிந்து இருந்தான். ஆகவேதான்
சாமுவேல் வந்து.
எச்சரிக்கும் போது கூட அவன் அந்த பொய்ய கூட தைரியமா சொல்றான். அவர் எதிர்க்க வரவும் சொல்றான், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக, நாங்கள் ஜெயஸ்தம்பகத்தை நாட்டி இருக்கிறோம், எங்களுக்கு வெற்றியை தந்திருக்கிறார். தன்னுடைய ஆஹ் நிலைமையெல்லாம் அவன் சொல்றான். அது தாழ்மையை சொல்லல, பெருமையா சொல்கிறான். சவுலுடைய வீழ்ச்சிக்கு கீழ்ப்படியாமைக்கு போன காரணமே இருதயத்துல பெருமையா இருந்ததுனாலதான், தன்னை உய தன்னை உயர்த்தினாலதான் அவன் வீழ்ந்தது.
நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படியாம போயிடக்கூடாது. தேவ சித்தத்துக்கு நம் கீழ்ப்படியணும். தேவன் நமக்கு என்ன வார்த்தை சொல்றாரோ, நம்மளை எந்த நிலைமையில உயர்த்தினாலும் சரி, அந்த நிலைமையில தாழ்மையா நம்ம நடக்கணும். எனவே சவுல் ராஜாவானதுக்கு கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறார், சாமுவேலும் மனஸ்தாபப்படுகிறார். இரண்டாவதாக இங்கே பார்க்கும்போது ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல எண்ணத்தை கிறிஸ்துவுக்குள்ள கீழ்ப்படிய செய்ய வேண்டும். நம்முடைய எண்ணம் போன போக்கில போவாங்க. சில நேரங்கள்ல சில சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிம்பாங்க. எண்ணம் போல வாழ்ந்தா நம்ம வேற எங்கேயாவது தான் போய்கிட்டு இருக்கணும். எண்ணம் போல வாழக்கூடாது. நம்ம எண்ணம் கிறிஸ்துவுக்குள்ள கீழ்ப்படுகிற எண்ணமா இருக்க வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஏழு வசனங்கள்ல இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் மென்மையாக பேசுகிறார். கொரிந்து சபையில பிரச்சனை வருகிறது. அதாவது பவுல் மாம்சத்தின்படி நடத்துகிறார், ஜனங்களை கண்டிக்கல, இப்படிலாம் அவருக்கு விரோதமான குற்றச்சாட்டுகள்லாம் வருகிறது. ஆகவே தான் அவர் சொல்றாரு ரோமர் பன்னெண்டு மூணுல, ஒருவனும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதுக்கு மிஞ்சி எண்ணக்கூடாதுன்னு சொல்லு. நான் போய் அம்பானியா ஆயிடுவேன் அப்படின்னா முடியுமா? முடியாது. நான் எனக்கு கர்த்தர் எவ்வளவு கெப்பாசிட்டி கொடுத்துருக்காரோ அதுக்குள்ளதான் நான் இருக்கணுமே தவிர, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எட்டாவதுக்கு கொட்டாவி விடக்கூடாதுன்னு சொல்லி. நம்ம வாழ்க்கையில என்ன வேண்டியதுக்கு மிஞ்சி என்னன்னாலே நம்ம கீழ்ப்படியாம போயிடுவோம். ஆண்டு கொடுத்ததுல நம்ம கீழ்ப்படியலாம். மூன்றாவதாக எபிரியர் பதினோராம் அதிகாரம் எட்டுல இருந்து பத்து பார்த்தீங்கன்னா, அழைப்புக்கு கீழ்ப்படியணும். ஆபிரகாம் தான் போகிற இடம் இன்னதென்று தெரியாமல் தேவன் அழைத்த மாத்திரத்துல போனானா. இன்னைக்கு ஒரு பிள்ளைய கூப்பிட்டுட்டு ஆஹ் என் கூட வான்னா அது பத்து பதினஞ்சு கேள்விகள் கேட்கும். எங்க போற, எதுக்கு போற, இன்னைக்கு வர முடியாது, எனக்கு அப்படி இப்படிங்கும். ஆனா ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் தருவதற்கு போகிற இடம் இன்னது தெரியாம கர்த்தர் அழைத்தபடி அவன் போனானா. அதுவும் போன பிறகு அங்க பரதேசியை போல இருந்தானா. நம்ம என்ன செஞ்சிருப்போம், இவன் அழைப்பு இல்லாம போயிட்டான், அதான் இவன் கஷ்டப்பட்டு கிடக்கான், நம்ம சொன்னோம் எத்தனை வாட்டி சொன்னோம், போகாதான் சொன்னோம், கேட்கல, அதான் இப்ப இப்படி இருக்கான் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனா அங்க போய் பரதேசியா இருந்தாலும் பின்னாட்கள்ல வாக்கு தத்தத்தை சுதந்திரித்து கொண்டான். நீங்களும் நானும் வாக்கு தத்தத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். சில நேரங்கள் நம்ம போகிற பாதை நமக்கு தெரியாது, ஆனா நம்ம நடத்துற ஆண்டவருக்கு தெரியும். சில இடத்துல நம்ம பரதேசி போலதான் இருப்போம். ஆனா கர்த்தர் சில நாட்களுக்கு அப்புறம் அந்த பரதேசியை எஜமானா கர்த்தர் மாத்திடுவார். இங்க மூணாவது பார்க்கும்போது எபிரியர் பதிமூணு பதினேழுல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படியணும். உங்களை நடத்துகிறவர்கள் உத்தரவாதம் பண்ணுகிறபடியால்.
சில நேரங்களில் நம்ம அவர் நல்லா இருக்காரு, இவர் நல்லா இருக்காரு, ஏன்னா அவர் கூப்பிட்டாரு இவர் கூப்பிட்டாருன்னு சொல்லி நம்ம அங்கங்க போவோம். ஒரு சபைக்கு போற ஒரு விசுவாசிகள் என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு எந்த இடத்துல திருவிருந்து எடுக்கமோ அங்கதான் கடைசி வரை போகணும். அதை விட்டுட்டு நான் அந்த சர்ச்சைக்கு போனேன், இந்த சர்ச்சைக்கு போனேன், இல்லை அங்க பாட கூப்பிட்டாங்க இங்க ஆட கூப்பிட்டாங்கன்னு போனா கடைசியில நம்ம வாழ்க்கையில கேள்விக்குறியா வந்துடும். லாஸ்ட்ல ஒப்பிட்டு பார்க்குற லெவலுக்கு போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு விசுவாசிக்கு வாழ்வோ தாழ்வோ கடைசி வரை இருக்கிற சபையில அடங்கி ஒடுங்கி இருந்து தேவ சித்தத்தை நிறைவேற்றுறவங்களா இருக்கணும். உங்களை நடத்துகிறவர்கள் துக்கத்தோடு நடத்தக்கூடாது. நம்ம நடத்துறவங்க சந்தோஷத்தோடு நடத்தணும். நம்ம ஆத்மாவுக்கு உத்தரவாதம் பண்றாங்க, அவங்க விழித்திருக்கிறாங்க. எனவே நீங்க போய் கொண்டிருக்கிற சபையில அது சின்ன சபையோ பெரிய சபையோ, அது படிச்ச பாஸ்டரோ படிக்காத பாஸ்டரோ, திறமை உள்ள பாஸ்டரோ திறமை இல்லாத பாஸ்டரோ, அவர் தான் உங்களுக்கு அப்பா. இப்போ சில நேரங்கள்ல சிலர் சில பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவர் பெரிய பணக்கார வீட்டுல பிறக்கலையே, ஒரு கஷ்டப்பட்ட வீட்டுல பிறந்துட்டேன்னு சொல்லி அதுக்காக நினைச்சதுனால அந்த வீட்டுல போய் இருக்க முடியுமா? எத்தனை நாள் இருக்க முடியும்? அவர் எப்படினாலும் எந்த வீட்டுல பிறந்து வளர்றோமோ அதான் நமக்கு வீடு. அவங்க பெரியவங்களோ சின்னவங்களோ அதான் நமக்கு வீடு. அதே போல உங்களை நடத்துற சபை பாஸ்டருக்கு நீங்க அடங்கி ஒடுங்கி இருப்பீங்கன்னா ஏற்ற வேளையில கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இதை ஒரு விசுவாசி கண்டுகொள்ளணும். சில நேரத்துல எனக்கு இவர் பேசுறது பிடிக்கல, இவர் எனக்கே பேசுறாரு, உங்களுக்கு தான் பேச முடியும், வேற யாருக்கு பேச முடியும்? வசனம் உங்களுக்கு தான் கொடுத்துருக்கிறாரு, அது திறந்து உங்களுக்கு தான் பேச முடியும். அப்போ கர்த்தர் பேசும்போது சிலருக்கு வந்து வார்த்தை குத்துறாப்புல இருந்துச்சுன்னா மனம் திரும்புற நேரத்துல மனம் திரும்பிடணும், விட வேண்டிய நேரத்துல விட விட்டுணும், சீர் பொருந்த நேரத்துல சீர் பொருந்தணும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இங்கேயே நம்ம ஒற்றுமையா போக முடியலன்னா அங்க எப்படி ஒற்றுமையா போக முடியும்? உங்களை நடத்துறவங்க உங்க ஆத்மாக்கு உத்தரவாதம் பண்ணுகிறபடியால் நீங்க அவங்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நான்காவதாக பார்ப்போம் என்று சொன்னால் ஒன்னு பேதுரு ரெண்டு பதிமூணுல மனுஷனுடைய கட்டளைகளுக்கு கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியணும். அந்த கட்டளையில தேவன் இருக்கிறாரா? முரட்டு குணமுள்ளவங்களுக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லி வசனம் சொல்லுது. இன்னைக்கு நம்ம நடத்துற எஜமான் அவருக்கு கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியணும். ஏன்னா கர்த்தர் எல்லாத்துக்கும் கீழ்ப்படிஞ்சு போனார், நம்மளும் கீழ்ப்படியணும். அதுக்காக சர்ச்சைக்கு போகக்கூடாது எஜமான் சொன்னா அந்த கட்டளை கீழ்ப்படிய முடியாது. இது கர்த்தருக்கு கர்த்தருக்கு விரோதமான கட்டளை. சர்ச்சைக்கு போகக்கூடாது எஜமான் சொல்றான்னா நம்ம இயேசு சர்ச்சைக்கு போக சொல்லியிருக்காரு, ஓய்வு நாள பரிசுத்தமா ஆசரிக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்போ தேவையுள்ள கட்டளைக்கு நம்ம கீழ்ப்படியணும். எனவே கீழ்ப்படிதல தான் பெரிய ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்கிறது. முதலாவது பார்த்தோம், சவுல் தேவனுக்கு முழுமையா கீழ்ப்படியாம போனதுனால அவன் வாழ்க்கையில வார்த்தை நிறைவேறாமல் போனான்.
ரெண்டாவது, எண்ணங்கள் கிறிஸ்துவுக்குள்ள கீழ்ப்படிய செய்யணும். மூணாவது, அழைப்புக்கு கீழ்ப்படிய வேண்டும். நாலாவது, நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படியணும். அஞ்சாவது, மனுஷருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியணும். இப்படி கீழ்ப்படுகிற வாழ்க்கை கர்த்தர் தரும்படியாக கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யுங்க. இந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதித்து இன்னும் பெருக செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. ஆமென்.